திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் செம்பொருள் வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியும் உயிர் துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது காரைக்கால் அம்மையார் அருளி செய்த அற்புத திருவந்தாதி பதினொன்றாம் திருமுறை.
பதினோராம் திருமுறை
இந்த பதினொன்றாம் திருமுறையில் ஐந்தாவது பாடல் அற்புத திருவந்தாதி.
ஐந்தாவது பதிகம்
இந்த அற்புத திருவந்தாதியில் நாற்பத்தி ஐந்து பாடல்களை நம்ம பாடி முடிச்சிட்டோம்.
முடிச்சிட்டோம்.
இப்போ மீதி இருக்கிறதுல ஒரு பத்து பாடலை பார்ப்போம்.
மொத்தம் நூற்றி ஒரு பாட்டு.
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கன்னிகாபாரதி சேனலுக்கு அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். அன்போடு நல்ல ஆதரவு கொடுங்க, அள்ளி கொடுங்க, கிள்ளி கொடுக்காதீங்க.
கொடுக்க
உங்களுடைய அன்பும் ஆதரவும் இருந்தால் தான் இன்னும் மென்மேலும் சப்ஸ்கிரைபர்கள் பெருகுவாங்க. அனைவருக்கும் இது போய் சேரணும்னு இறைவனுடைய திருவருள். திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
திருச்சிற்றம்பலம்.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னை மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இது பயன்படணும். உங்களுடைய அன்பும் ஆதரவும் பெருகணும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எளியது இது அன்றே ஏழைகள் யாதும் அழியீர் அறிவிலிராவா ஒளிகொள் மிடற்று எந்தை அறாம் பூண்டு உழலும் எம்மானை உள் நினைந்த சிந்தையராய் வாழும் திறம் திறத்தால் மட நெஞ்சே சென்றடைவது அல்லா பெறத்தானும் ஆதியோ பேதாய் நிறத்த இருவடி கண் ஏழைக்கு ஒரு பாகம் ஈந்தான் திருவடி கண் சேரும் திரு திருமார்பில் ஏன செழுமறுப்பை பார்க்கும் பெருமான் பிறை கொழுந்தை நோக்கும் ஒரு நாள் இது மதி என்று ஒன்றாக இன்றளவும் தேராது அது மதி ஒன்று இல்லா அற.
அராவி வளைத்தனைய அங்கு குழவி திங்கள் விரவு கதிர் விரிய ஓடி விரவுதலால் பொன்னொடு வெள்ளி புரி புரிந்தால் போலவே தன்னொடு ஒப்பான் சடை சடை மேலக்கொன்றை தருகணிகள் போந்து புடை மேவி தாழ்ந்தனவே போலும் முடிமேல் வளப்பால் அக்கோல மதிவைத்தான் தன் பங்கின் குளப்பாவை நீல குழல் குழலார் சிறுபுறத்து கோள் வலையை பாகத்து எழிலாக வைத்து ஏக வேண்டா கழல் ஆர்ப்ப பேரிரவில் ஈம பெருங்காட்டில் பேயோடும் ஆரழல்வாய் நீயாடும் அங்கே அங்கண் முழுமதியம் செக்கர் அகல்வானத்து எங்கும் இனிது எழுந்தால் ஒவ்வாதே. செங்கண் திருமலை பங்குடையான் செஞ்சடை மேல் வைத்த சிரமாலை தோன்றுவதோர் சீர் சீரார்ந்த கொன்றை மலர் தழைப்ப சேனுலவி நீரார்ந்த பெரியாறு நீத்தமாய் போரார்ந்த நான் பாம்பு கொண்டசைத்த நம் ஈசன் பொன்முடிதான் காண்பார்க்கு செவ்வேயோர் கார் கார் உருவ கண்டத்து எம் கண்ணுதலே எங்கொழித்தாய் ஓர் உருவாய் நின்னோடு உழிதருவான் நீருருவ மேகத்தால் செய்தனைய மேனியான் நின்னுடைய பாகத்தான் காணாமே பண்டு. பண்டமரஞ்ச படுகடலின் நஞ்சுண்டு கண்டம் கருத்ததுமன்றியே உண்டு பணியுருவார் செஞ்சடை மேல் பால்மதியின் உள்ளே மணி மறுவாய் தோன்றும் வடு. பால்மதியின் உள்ளே மணி மறுவாய் தோன்றும் வடு. திருச்சிற்றம்பலம்.
இந்த பத்து பாடல்களை இன்னைக்கு முடிப்போம். இதுக்கு அடுத்து வர்ற பதிவுகளில் பார்ப்போம். இந்த அற்புத திருவந்தாதியை அணு அணுவாக ரசிங்க. காரைக்கால் அம்மையார் அருளி செய்த இந்த பதிகம்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
அம்மையாருடைய
காரைக்கால் அம்மையார் இது போல் பாடி வச்சுருக்காங்கன்னு தெரியுமா? இதெல்லாம் தேடி எடுத்து படிக்கிறதே நம்மளுக்கு பெரும் பாக்கியத்தை குடிக்கக்கூடிய கொடுக்கக்கூடியது. இதையெல்லாம் பாட பாட நம்ம வீட்டில் செல்வ செழிப்பை உண்டாக்கும். இந்த சொல்லுவாங்க, காரைக்கால் அம்மையார் சின்ன வயசுலேருந்தே அவங்க இறைவன் மேலே, சிவபெருமான் மேலே அவ்வளோ ஒரு பக்தியோடு இருந்தவங்க.
இருப்பாங்க. குழந்தையிலேருந்து
என்னை என்னை எம்மை பேணும் தாய் அவங்க அம்மாவாக ஏற்றுக்கிட்டார். சிவபெருமானே சுந்தரர் என்னுடைய நண்பர்னு சொன்னார்.
நல்லா இருந்தார்.
காரைக்கால் அம்மையார் என்னுடைய அம்மைன்னு சொன்னார். அந்த மாதிரி அவரே வந்து வாய் திறந்து சொன்ன இந்த சொல்லு ரெண்டு பேர், இவர் என்னுடைய அம்மா அப்படின்னுட்டு தாய் தந்தையற்ற அவர், தாய் தந்தை அற்றவர்ல தாந்தோன்றி நமக்கெல்லாம் தாயுமானவர்.
ஒன்று ஒரு ரெண்டு பேர் அதனால் திருநாவுக்கரசர்
அப்படி அவருக்கும் ஒரு தாயின்னா அது காரைக்கால் அம்மையார்.
அம்மையார் தான்.
இந்த பாடலை எல்லாம் பாடி அந்த காரைக்கால் அம்மையாருடைய திருவருளை பெற காரைக்கால் அம்மையார் திருவடிகளே போற்றி போற்றி.
அம்மையார் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. சிவபெருமானுடைய திருவருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சும்மா இதை நான் மேலுக்கு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உள்ளூர அன்பு வச்சு சிவபெருமான் மேலே அன்போடு நீங்கள் இதெல்லாம் பாட பாட சிவபெருமான் அப்படி வந்து உட்காந்துக்கிட்டு கேட்பார்.
மடியில் உட்காரு
ராகம் தேவையில்லை, தாளம் தேவையில்லை, வாயால் படிங்க, மனதார நினைங்க, அவர் திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.